வீடுகளில் பயன்படுத்திக் கொண்டிருக்கும் ஏசி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டுதான் தோஷிபா நிறுவனத்தால் கண்டுபிடிக்கப்பட்டது. அப்படி இருக்க ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்பு எவ்வித விஞ்ஞான வளர்ச்சியும் அடையாத காலத்தில் சித்தர்கள் எப்படி ஏசியை பயன்படுத்தி இருப்பார்கள்? நீங்கள் கூறுவது உண்மை இல்லை என்று நீங்கள் நினைக்கலாம். உண்மை என்னவென்றால் அகத்தியரும் போகரும் அவர்களுக்கு பின்பு வந்த ஏனைய மற்ற சித்தர்களும் ஏசியை கையாண்டுள்ளார்கள் என்றால் நீங்கள் நம்புவீர்களா? வயிற்றில் பட்டாம்பூச்சி பறக்கிறது என்று சொல்வார்கள் அல்லவா? அந்த உணர்ச்சியை பிட்யூட்டரி சுரப்பி அதிகமாக சுரப்பதன் மூலம் மூலாதாரத்தில் இவ்வாறான மாற்றங்கள் உண்டாகின்றது. அதேபோல் ஒருவர் இறந்ததற்கு பின்பு அவர்கள் தலையை தொட்டோம் என்றால் மிகவும் சூடாக தான் இருக்கும். காரணம், இறந்த பிறகும் அந்த சுரப்பி செயல்பட்டு கொண்டிருக்கும். குறைந்தது மூன்று மணி நேரத்திற்கு பிறகுதான் அதனுடைய செயல்தன்மை முழுவதுமாக இழக்கும். அடிவயிற்றில் பட்டாம்பூச்சி பறக்கும் என்று கூறினோம் அல்லவா? அதுதான் மூலாதாரத்தின் சூட்சம வேலையாகும். இந்த செயல்பாட்டை நன்கு உணர்ந்த சித்தர்கள் சிவத்தை மனதில் நிறுத்தி தவத்தை மேற்கொண்டு குண்டலினி சக்தியை பெறுகிறார்கள். அப்படி தியானத்தில் அமரும் போது தலைப்பகுதி மிகுந்த வெப்ப பகுதியாக இருக்கும். காரணம், அதிக அளவில் சுரப்பி சுரப்பதன் மூலம் அந்த வெப்பம் ஓரளவுக்கு தாங்கக்கூடியதாக இருந்தால் தலைக்கு ஒன்றும் ஆகாது. வெப்பம் அதிகமாக இருந்தால் மண்டை வெடித்து இறக்க நேரிடும். ஒவ்வொரு சித்தர்களும் ஒரு நாள் அல்ல, இரண்டு நாள் அல்ல, மாத கணக்கில், ஏன் வருட கணக்கில் கூட தவத்தை மேற்கொள்வார்கள். இன்று நாம் காண இருப்பது கொல்லிமலையில் ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்பே சித்தர்கள் ஏசியை பயன்படுத்தி வாழ்ந்துள்ளார்கள் என்றால் நீங்கள் நம்புவீர்களா? அதேபோல் எதற்காக குகைகளை தேர்ந்தெடுத்து தவம் செய்துள்ளார்கள் என்பதையும், எப்படி கூடுவிட்டு கூடு பாய்ந்தார்கள், எவ்வாறு ஆகாயத்தில் பறந்தார்கள், எப்படி உணவில்லாமல் பல ஆண்டு காலம் உயிர் வாழ்ந்துள்ளார்கள் என பல கேள்விகளுக்கான விடை இந்நிகழ்ச்சியில் உள்ளது. இதுவரை யாரும் பார்த்திராத பதினெட்டு சித்தர்களில் சட்டைமுனி சித்தர், காகபுஜண்டர், அழுக்கணி சித்தர், காலாங்கிநாதர், பதஞ்சலி சித்தர் தவம் செய்த குகைகளையும் இந்நிகழ்ச்சியில் நீங்கள் காண இருக்கின்றீர்கள். இதற்கு முந்தைய நிகழ்ச்சியில் பாம்பாட்டி சித்தர் மற்றும் கோரக்கர் சித்தர் குகைகளை தரிசித்தீர்கள். நடந்து வந்த களைப்பால் கோரக்கர் சித்தர் குகையிலேயே இரவு அயர்ந்து தூங்கினோம். காலை ஐந்து மணிக்கு எழுந்து மற்ற சித்தர் குகைகளை படம் பிடிக்க பயணத்தை தொடங்கினோம்.
அதற்கு முன்னர் உடன் வந்த இரண்டு நபர்களை உணவு சமைத்து வையுங்கள் என்று கூறிவிட்டு புறப்பட்டோம். இதில் ஆச்சரியம் என்னவென்றால் காலை ஐந்து மணி போல் தெரியவில்லை. அதேபோல் மாலை நேரங்களில் ஆறு மணி ஆவதற்குள் இருட்டு விடுகிறது. இது காடுகளுக்கே உள்ள சூட்சம ரகசியமாகும். வீடுகளில் பயன்படுத்தி கொண்டிருக்கும் ஏசி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டுதான் தோஷிபா நிறுவனத்தால் கண்டுபிடிக்கப்பட்டது. அப்படி இருக்க ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்பு எவ்வித விஞ்ஞான வளர்ச்சியும் அடையாத காலத்தில் சித்தர்கள் எப்படி ஏசியை பயன்படுத்தி இருப்பார்கள்? நீங்கள் கூறுவது உண்மை இல்லை என்று நீங்கள் நினைக்கலாம். உண்மை என்னவென்றால் அகத்தியரும் போகரும் அவர்களுக்கு பின்பு வந்த ஏனைய மற்ற சித்தர்களும் ஏசியை கையாண்டுள்ளார்கள் என்றால் நீங்கள் நம்புவீர்களா? ஆம், மெய்ஞானத்தில் மட்டுமல்லாமல் விஞ்ஞானத்திலும் நமது முன்னோர்களான சித்தர்கள் கை தேர்ந்தவர்கள் என்று நிரூபிக்கக்கூடிய வகையில் பல செயல்களை புரிந்துள்ளார்கள். உதாரணமாக போகர் அவருடைய நூல் குறிப்பில் விமானத்தை பற்றி ஆகாயத்தில் மனிதர்களால் பறக்க முடியும் என்பதை விமானத்தின் வரைபடத்தை சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே வரைந்து காட்டியுள்ளார். அதேபோல் அகத்தியரும் மின்சாரத்தை எவ்வாறு உருவாக்கி பயன்படுத்தலாம் என்பதை ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்பே தனது நூலில் தெரியப்படுத்தியுள்ளார். இவற்றையெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது இக்கால விஞ்ஞானத்தை அவர்கள் அக்காலத்திலேயே நன்கு உணர்ந்து செயல்பட்டுள்ளார்கள் என்று நினைக்கும் பொழுது சித்தர்களுடைய அறிவு கூர்மை எவ்வாறு இருந்திருக்க கூடும் என்று சற்று சிந்தித்து பாருங்கள். நாம் வாழ்நாள் முழுவதும் போற்றப்பட வேண்டிய நமது முன்னோர்களான சித்தர்களை மறந்துவிட்டோம். அவர்களது அறிவு கூர்மையும் திறமையும் செயலாற்றும் ஆன்மீகத்தில் மட்டுமல்லாமல் விஞ்ஞானத்திலும் உயர்ந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நிகர் அவர்களே என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிசயங்களை நிகழ்த்தி காட்டியுள்ளார்கள். ஆனால் காலம் மாற்றத்தினால் நாகரிகம் என்ற பெயரில் நமது கலாச்சாரங்களை மறந்து வாயில் நுழையாத ஆங்கில விஞ்ஞானிகள் பெயரை சொல்லி மகிழ்ந்து கொண்டிருக்கிறோம். மாயை என்னும் இருளிலிருந்து விலகி ஆசைகளை அறவே வெறுத்த அவர்கள் ஆடம்பரத்தையும் சொகுசையும் விரும்பாதவர்கள்தானே. பின்பு எப்படி ஏசி பயன்படுத்தி வாழ்ந்திருப்பார்கள் என்றுதானே நீங்கள் யோசிக்கின்றீர்கள். பொறுமையாக இந்த காணொளியை பார்த்தால்தான் உங்களுக்கு விடை கிடைக்கும். ஏனென்றால் சித்தர்கள் செய்யும் ஒவ்வொரு செயலிலும் பல சூட்சமங்கள் அடங்கியிருக்கும். சித்தர்கள் தவம் செய்த குகைகளை தரிசிப்பதற்கு முன்பு எவ்வாறு சித்தர்கள் குகைகளை தேர்வு செய்துள்ளார்கள் என்பதையும் ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்பே ஏசியை எவ்வாறு பயன்படுத்தியுள்ளார்கள் என்பதையும் இப்பொழுது காண்போம். காட்டுக்குள் சித்தர்கள் குச்சி வீடு, கூரை வீடு, மரத்தால் ஆன வீடு, மண் வீடு அமைத்து தியானம் செய்து இருக்கலாம். ஆனால் அவர்கள் குகையை தான் தேர்ந்தெடுத்து உள்ளார்கள். அனைத்து சித்தர்கள் தவம் செய்த குகைகளுக்கு அருகிலேயே நீரோடை இருப்பதை காண முடிகின்றது. எதற்காக என்று பொதுவாக கேட்டோம் என்றால் காலை கடன்களை முடித்து குளித்துவிட்டு பூஜை செய்வதற்காக நீரோடைகளை தேர்ந்தெடுத்திருப்பார்கள் என்று நினைப்பீர்கள்.
சரி, மழைக்காலத்தில் ஆற்றில் வெள்ளம் வரும். அப்பொழுது வேண்டுமானால் நீங்கள் நினைப்பது போல் காலை கடன்களை முடித்து பூஜை செய்வதற்காக நீர்நிலைகள் உள்ள இடங்களை தேர்வு செய்திருப்பார்கள் என்று கூறலாம். மாறாக வெயில் காலத்தில் தண்ணீர் இல்லாமல் காய்ந்திருக்கும். அப்படி இருக்க எதற்காக இவ்விடங்களை தேர்வு செய்திருப்பார்கள் என்று சிந்திப்பதற்கு முன்பும் நீரோடை அருகில் இருக்கும் குகைகளின் தன்மையை பார்ப்பதற்கு முன்பும் சில விஷயங்களை தெரிந்து கொள்வோம். ஒரு பாறை என்றால் அதை மூன்று வகையாக பிரிப்பார்கள். ஆண்கல், பெண்கல், அலிக்கல். இதில் ஆண்கல்லின் தன்மை என்னவென்றால் ஈரத்தை அவ்வளவு எளிதில் உறிஞ்சுவதில்லை. ஆனால் பெண்கல்லோ அதற்கு மாறாக இருக்கும். எப்படி என்றால் பூமிக்கு அடியில் ஓடும் நீரை தன்னுள் இழுத்து அந்த குகை முழுவதும் ஈரப்பதமாக வைத்திருக்க உதவும். இதை நாம் பல இடங்களில் பார்த்திருப்போம். எப்படி என்றால் பாறையில் இருந்து நீர் கசிந்து வடிந்து கொண்டே இருக்கும். பாறையின் மேல் மரம், செடி, கொடிகள் வளர்வதை நாம் கண்டிருப்போம். அதேபோல் நீரூற்று உண்டாகி சுனை போல இருக்கும். அவ்வாறாக இருந்தால் அது பெண்கள் வகையை சார்ந்ததாகும். குகையை பயன்படுத்தி சித்தர்கள் தியானிக்கும் பொழுது மூலாதாரத்தில் இருந்து துரியத்திற்கு உயிர் சக்தியை ஏற்றும் குண்டலினி பயிற்சியை செய்வார்கள் என்பதை அனைவரும் நன்கறிவோம். ஏழு சக்கரங்களாக மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்கினை ஆகியவை பயன்படுத்தி இறுதியான துரியத்திற்கு சென்று ஞானத்தை அடைவது குண்டலினி சக்தியாகும். இந்த குண்டலினி சக்தி பெறுவது மூலம் முக்காலத்தையும் உணரக்கூடிய நிலை உண்டாகும். அப்படி தியானத்தில் அமர்ந்திருக்கும் பொழுது ஏழு சக்கரங்களும் வேலை செய்து கொண்டிருக்கும். குண்டலினிக்கும் குகைக்கும் என்ன சம்பந்தம் இருக்கும் என்று பலரும் யோசிப்பீர்கள். இங்குதான் முக்கியமான விஷயத்தை நாம் கவனிக்க வேண்டும். அது என்னவென்றால், துரியம் என்பது தாமரை வடிவில் தலையின் பின்புறத்தில் இருக்கும். இதை மருத்துவத்தில் பிட்யூட்டரி சுரப்பி என்று சொல்வார்கள். இது குண்டலினி சக்தியை ஏற்றி நிலைநிறுத்த உதவி புரிகின்றது. இந்த சுரப்பியின் தன்மையை பற்றி உங்களுக்கு புரியும்படி சொல்ல வேண்டும் என்றால், ஆணோ அல்லது பெண்ணோ ஒருவரை பார்க்கும் பொழுது அடிவயிற்றில் பட்டாம்பூச்சி பறக்கிறது என்று சொல்வார்கள் அல்லவா? அந்த உணர்ச்சியை பிட்யூட்டரி சுரப்பி அதிகமாக சுரப்பதன் மூலம் மூலாதாரத்தில் இவ்வாறான மாற்றங்கள் உண்டாகின்றது. அதேபோல் ஒருவர் இறந்ததற்கு பின்பு அவர்கள் தலையை தொட்டோம் என்றால் மிகவும் சூடாக தான் இருக்கும். காரணம், இறந்த பிறகும் அந்த சுரப்பி செயல்பட்டு கொண்டிருக்கும். குறைந்தது மூன்று மணி நேரத்திற்கு பிறகுதான் அதனுடைய செயல்தன்மை முழுவதுமாக இழக்கும். அடிவயிற்றில் பட்டாம்பூச்சி பறக்கும் என்று கூறினோம் அல்லவா? அதுதான் மூலாதாரத்தின் சூட்சம வேலையாகும். இந்த செயல்பாட்டை நன்கு உணர்ந்த சித்தர்கள் சிவத்தை மனதில் நிறுத்தி தவத்தை மேற்கொண்டு குண்டலினி சக்தியை பெறுகிறார்கள். அப்படி தியானத்தில் அமரும் போது தலைப்பகுதி மிகுந்த வெப்ப பகுதியாக இருக்கும். காரணம், அதிக அளவில் சுரப்பி சுரப்பதன் மூலம் அந்த வெப்பம் ஓரளவுக்கு தாங்கக்கூடியதாக இருந்தால் தலைக்கு ஒன்றும் ஆகாது. வெப்பம் அதிகமாக இருந்தால் மண்டை வெடித்து இறக்க நேரிடும். ஒவ்வொரு சித்தர்களும் ஒரு நாள் அல்ல, இரண்டு நாள் அல்ல, மாத கணக்கில், ஏன் வருட கணக்கில் கூட தவத்தை மேற்கொள்வார்கள். அப்படி தவத்தில் இருக்கும் காலகட்டத்தில் உடம்பில் வெப்பம் அதிகமாக இருக்கக்கூடும் என்பதால் நீர்நிலைகள் அருகில் உள்ள குகைகளில் தவத்தை மேற்கொண்டார்கள். இது மட்டுமின்றி அவர்கள் தவம் செய்யும் அந்த குகைக்கு அடியிலும் நிச்சயமாக நீரோட்டம் இருக்கும். நாம் கோவிலில் வணங்கும் தெய்வ சிலைகளை உதாரணமாக எடுத்துக்கொள்வோம். கல்லால் உருவாக்கப்பட்ட அனைத்து சிலைகளும் பெண்கள் வகையை சார்ந்தது. அபிஷேகம் செய்யும் பொழுது அந்த கல்லானது நீரை உறிஞ்சக்கூடிய தன்மை இருப்பதால் சிலைகளில் வெடிப்பு ஏற்படாமல் அப்படியே இருக்க காரணமாக இருக்கின்றது. இல்லையென்றால் சிலைகளில் வெடிப்பு ஏற்பட்டு சிலை பின்னமாக கூடும். ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு செய்த சிலைகள் முதல் இன்று வரை இந்த முறையை பயன்படுத்திதான் கல்லால் தெய்வ சிலைகளையும் மற்ற உருவ சிலைகளையும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். சித்தர்கள் தவம் செய்யும் பொழுது முக்கிய விஷயத்தை கவனிப்பார்கள். அது என்னவென்றால், குகைகள் அனைத்திலும் பெண்கள் வகையை சார்ந்தது என்று கூற இயலாது. காரணம், குகைக்குள்ளும் ஆண்கள் இருக்கலாம். ஆகையால் அந்த கல்லை தட்டி பார்த்த பின்பு இது ஆண்கள் பெண்கள் என்று சோதித்து பார்ப்பார்கள். ஆண்கள் என்றால் திடமான மணியோசை போல் சத்தமும், பெண்கள் என்றால் வெண்கலை ஓசை போல் சத்தமும் கேட்கும். இதை வைத்துதான் அவர்கள் இந்த குகை தியானத்திற்கு உகந்ததா இல்லையா என்பதை தேர்வு செய்துள்ளார்கள்.
இப்போ ஆண்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மணி யோசை கேட்குங்க.
என்ன? ஆ கரெக்ட். ஆமாம்.
வெண் க கல் எடுத்துக்கணும், அந்த வெங்கல யோசைக்கு வந்து கேட்குங்க. இப்போ ஆழிக்கல் பார்த்தீங்கன்னா அந்த ஆதார பீடம், இந்த கோயில் கட்டுமான வேலைக்குள்ள அந்த ஆழிக்கல் பெண்.
ஓகே ஓகே ஓகே. ஓ, அந்த மாதிரி சிலைக்கு வந்து ஆண்கள் பெண்கள் மட்டும்தான் பண்ணுறீங்க.
ஆமாங்க ஐயா,
ஓகே. ஸோ அந்த ஆண்கள் பெண்களுக்கு உண்டான டிஃப்ரென்ஸ் வந்து அவர் சவுண்டு வச்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்கிறாரு, அப்படிதானங்கண்ணா?
ஆமாங்க. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சவுண்டு பார்த்தீங்கன்னா வெங்கலம் மாதிரி கேட்குங்க.
எப்படி சவுண்டு? ஓ, இது வந்து பெண்கள் வந்து வெண்கல மாட்டா கேட்கும்.
பெண்கள் இது ஆமாங்க. அந்த சவுண்டை பார்த்தோம்னா இது பெண்கள் அப்படின்ட்டு நாங்கள் இதை செலெக்ஷன் பண்ணி பெண் தெய்வத்துக்கு எல்லாத்துக்குமே பண்ணுவோம்.
ஓ, இன்னொரு தடவை அடிங்க.
வெங்கலம் மாதிரி சவுண்டு கேட்குங்க.
Okay okay. ஆண்கள் வந்து
இப்போ ஆண்கள் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மணி ஓசை மாதிரி கேட்குங்க. மணி ஓசை மாதிரி.
ஆ நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியுது. அந்த பெண்களில் அந்த வெண்கலம் இது சவுண்டு, இது வந்து அந்த மணி சவுண்டு மாதிரி டிஃப்ரென்ஸ் தெரியுது. அநேகமாக உங்களுக்கு கிளியராக கேட்டிருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்போ ஆழிக்கல் பார்த்தீங்கன்னா இங்கே இந்த பீடம், இந்த சாமியினோட பீடம் பார்த்தீங்கன்னா ஆழிக்கல் நார்மல் மந்தமாக கேட்குங்க சவுண்டு பார்த்தீங்கன்னா.
இதாருங்க, இதுதான். ஓ, இது நார்மல் சவுண்டு. இன்னொரு தடவை அடிங்க.
வெங்கலம் மாதிரி சவுண்டு கேட்குங்க. மணி வாசம் மாதிரி.
Super super. நல்லாவே அந்த மூணு கல்லுக்கு உண்டான டிஃப்ரென்ஸ் இதுதான்.
ஆமாங்கய்யா.
ஓகே.
மற்றும் ஒரு சுலபமான வழி என்னவென்றால், குகைக்குள் பல்லிகள் முட்டையிட்டு இருந்தால் இந்த குகை தங்குவதற்கு ஏற்ற இடம் என்று முடிவெடுப்பார்களாம். காரணம், ஈரப்பதம் உள்ள இடத்தில்தான் பல்லிகள் முட்டையிடும். அதேபோல் குகைகளில் விலங்குகள் ஏதேனும் தங்கியிருந்தால் அவற்றை தொந்தரவு செய்யாமல் மற்றொரு குகையை தேடி சென்று விடுவார்களாம். அப்படி தேர்வு செய்து தியானத்தில் அமரும்போது இயற்கையாகவே குகை முழுவதும் ஈரப்பதமாகவும் குகைக்கு வெளியே அதிக வெப்பமாகவும் இருக்கும். அந்த நேரத்தில் நமது வீட்டில் பயன்படுத்தக்கூடிய ஏசி முறையைத்தான் ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்பே சித்தர்கள் பயன்படுத்தியுள்ளார்கள். வெளியிலிருந்து வரும் வெப்பக்காற்று குகைக்குள் செல்லாமல் மீண்டும் திரும்பிவிடும். இதை நாங்கள் உணர்வு பூர்வமாக உணர்ந்தோம். எப்படி என்றால், மதியம் வேளையில் குகைக்கு வெளியே இருக்கும் பொழுது அனலாகவும் குகைக்குள் சென்றால் சற்று கதகதப்பாகவும் இருந்தது. அதேபோல் இரவு வேளையில் வெளியே சற்று குளிராகவும் குகைக்குள்ளே அதே கதகதப்புடன் இருந்ததால் குகைக்குள்ளே எங்களுடன் வந்த ஒரு சிலர் படுத்துக் கொண்டார்கள். தற்காலத்தில் நமது இல்லங்களில் பயன்படுத்தி கொண்டிருக்கும் ஏசி முறையைத்தான், அதிலும் குறிப்பாக விண்டோ ஏசி என்று சொல்லக்கூடிய முறையை தான் அக்காலத்தில் சித்தர்கள் பயன்படுத்தியுள்ளார்கள். பொதுவாக ஏசி எவ்வாறு வேலை செய்கிறது என்றால், வெளியிலிருந்து வரும் வெப்பக்காற்று அறைக்குள் செல்ல விடாமல் தடுத்து அறை முழுவதும் குளிர்காற்று வீசுகின்றது. இந்த முறையே ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்பே அகத்தியரும் போகரும் ஏனைய மற்ற சித்தர்களும் பயன்படுத்தியுள்ளார்கள். இன்னும் உங்களுக்கு புரியும்படி சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், வெளியே மழை பெய்யும் பொழுது வீட்டிற்குள் புழுக்கமாக இருக்கும் அல்லவா? அதற்கு மாறாக தான் குகையில் அமைப்பு இருக்கின்றது. அதேபோல் உள்ளிருக்கும் ஈரக்காற்று உடலின் வெப்பத்தை சமநிலையில் வைத்துக்கொண்டு அவர்கள் தியானிப்பதற்கு உதவி புரிகின்றது. இதிலும் அவர்கள் சாதாரணமாக அமர்ந்து தியானம் செய்ய மாட்டார்கள். மாறாக இடக்கலை பின்கலை மூலமாக சமணம் போட்டு அமர்ந்து தியானிப்பதன் மூலம் தலைப்பகுதியில் இருக்கும் உஷ்ணமும் குகைக்குள் இருக்கும் ஈரப்பதமும் ஒன்றாக சேரும் பொழுது குண்டலினி சக்தியை ஏற்றுவதற்கு உதவி புரிகின்றது. ஆகையால் தான் சித்தர்கள் குகையை தேடி காட்டிற்குள் அலைந்து தேர்வு செய்து அதில் தியானிக்க தொடங்கியுள்ளார்கள் என்றால் அவர்களுடைய கூர்மையான அறிவைக் கண்டு உடம்பு மெய் சிலிர்க்கின்றது. இவற்றுக்கு உதாரணம் அடுத்த காணொளியில் பார்க்க இருக்கும் புலிபாணி சித்தர் குகையாகும். காரணம், வாசியோக பயிற்சியும் குண்டலினி பயிற்சியையும் ஒன்றாக சேர்த்து எதற்காக பயன்படுத்தியுள்ளார் என்பதையும் அந்த குகையின் மூலம் சொல்ல வரும் ரகசியமும் சூட்சமமும் அடுத்த காணொளியை பார்த்தால்தான் உங்களுக்கே புரியும். குகைக்குள் இருக்கும் ஏசி முறையை மற்ற சித்தர்கள் காட்டிலும் பதஞ்சலி சித்தர் குகையில்தான் தெளிவாக நம்மால் உணர முடியும்.
மூன்று மணி நேரம் நடைப்பயணத்திற்கு பிறகு பதஞ்சலி சித்தரின் குகைக்கு அருகில் சென்று விட்டோம். அவருடைய குகை எவ்வாறு அமைய பெற்றுள்ளது என்பதை பார்ப்பதற்கு முன்னால் வரலாற்றை சற்று சுருக்கமாக காண்போம். பின்புதான் எதற்காக அந்த குகை அமைப்பை பதஞ்சலி சித்தர் பயன்படுத்தினார் என்பதை உங்களால் புரிந்து கொள்ள முடியும். அத்திரி மகரிஷிக்கும் மும்மூர்த்திகளின் குழந்தையாகிய அனுஷியா தேவிக்கும் மகனாய் பிறந்தவர். ஆதிசேஷனின் அவதாரமாக தோன்றியவர். இவர் விடும் மூச்சுக்காற்றில் அதிகம் விஷத்தன்மை கலந்திருக்கும் என்று சொல்லப்படுகின்றது. இந்த விஷ மூச்சுக்காற்று பட்டவுடன் அனைத்தும் சாம்பலாகிவிடும். எனவே இவர் தன் சீடர்களுக்கு அசரீரியாகவே உபதேசம் வழங்கி வந்தார். ஆயினும் ஒரு நாள் ஆயிரம் கால் மண்டபத்தில் அமர்ந்து தான் இயற்றிய வியாகரண சூத்திரம் எனும் நூலை தம்முடைய சீடர்களுக்கு நேருக்கு நேராய் உபதேசிக்க எண்ணினார். அந்த நேரத்தில் கௌடபாதர் என்ற சீடரை பதஞ்சலி சித்தர் முக்கிய வேலைக்காக வெளியே அனுப்பி வைக்கிறார். பதஞ்சலி சித்தருக்கும் சீடர்களுக்கும் இடையே ஒரு கனமான திரையை போட்டு திரையின் பின் அமர்ந்து உபதேசத்தை ஆரம்பித்தார். சீடர்களுக்கு மிக்க மகிழ்ச்சி. இத்தனை நாள் அசரீரியாக ஒலித்த குருவின் குரலை கேட்டு மகிழ்ந்தனர். இந்த கம்பீரமான குரலுக்குரிய குருநாதரின் திருமுகத்தை பார்த்துவிட வேண்டும் என்ற ஆவலால் திரையை பிடித்திழுக்க அடுத்த கணம் பதஞ்சலி சித்தரின் விஷக்காற்று தீண்டி அங்கிருந்த அத்தனை சீடர்களும் எரிந்து சாம்பலாகினர். சித்தர் பயந்தது போல் நடந்துவிட்டது. அது சமயம் கௌடபாதர் வருவதைக் கண்டு முனிவர் உடனே மானுட உருவத்திற்கு மாறினார். நண்பர்கள் அனைவரும் சாம்பலாகியதைக் கண்டு கதறினார். பொறுமையை இழந்ததினால் வந்த வினை. கௌடபாதர், நீ மட்டும்தான் என் சீடர் என்பது விதி என்பதால் உனக்கு சகல கலைகளையும் கற்றுத் தருகிறேன் என்றார் பதஞ்சலி முனிவர். அதன்படி கௌடபாதருக்கு அனைத்து வித்தைகளும் கற்றுத்தந்தார் பதஞ்சலி. பின்பு பதஞ்சலி சித்தர் ஆதிசேஷ அவதாரத்தில் ஆனந்த தரிசனம் கண்டு சிதம்பரத்தில் ஜீவசமாதி அடைந்தார். இப்போது சொன்ன வரலாற்றுக்கும் பதஞ்சலி சித்தரின் குகைக்கும் என்ன சம்பந்தம் என்றுதானே யோசிக்கிறீர்கள்? முதலில் சித்தரின் குகையின் அமைப்பை பாருங்கள்.
மற்ற சித்தர் குகைகளில் நேருக்கு நேராக அமர்ந்து ஒருவருக்கொருவர் பார்த்து பேசிக் கொள்ளலாம். ஆனால் இந்த குகையின் நுழைவு வாயிலில் பெரிய சுவர் போன்று இயற்கையாகவே பாறை ஒன்று இருக்கின்றது. உட்புறமாக சுமார் ஐந்து பேர் அமரக்கூடிய அளவாக இருக்கின்றது. இதற்கு பின்னால் ஒரு அறை. பதஞ்சலி சித்தர் தியானம் செய்யும் பொழுது யாராவது தேடி வந்தால் முதலில் வெளியே இருந்து அழைப்பார்கள் போல, பின்னர் பதஞ்சலி சித்தர் எழுந்து உள்ளே சென்று அறையிலிருந்து குரல் கொடுப்பார் என்பதை இதை பார்த்தவுடன் நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. இக்குகையை பார்த்ததும் அவருடைய வரலாற்றை தான் நினைவுபடுத்துகின்றது. இந்த குகைக்கு மிக அருகில் வட்டப்பாறை என்று ஒரு இடம் உள்ளது. இந்த வட்டப்பாறையில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகின்றது. பதஞ்சலி சித்தர் இருக்கும் குகையில் மிகவும் குளிர் அதிகமாக இருக்கின்றது. இது எதை சுட்டி காட்டுகிறது என்றால், மற்ற சித்தர்களின் உடல் உஷ்ணத்தை காட்டிலும் பதஞ்சலி சித்தரின் உடல் உஷ்ணம் அதிகமாக இருக்கக்கூடும். இந்த வட்டப்பாறையில் இருந்து வரும் காற்று குளுமையாக வைத்திருக்க உதவி புரிகிறது. கடும் வெயிலில்தான் இந்த காணொளிகளை படம் பிடித்தோம். வெளியே இருந்தால் அனலாக இருக்கின்றது, அதே குகைக்குள் சென்றால் மிகவும் குளிராக இருக்கின்றது. பதஞ்சலி சித்தரின் குகையை தரிசனம் செய்துவிட்டு அங்கிருந்து கிளம்பி நடைப்பயணமாக சட்டை முனி சித்தருடைய குகையை காண புறப்பட்டோம். சரி, குகைக்குள் அமர்ந்து தியானிக்கும் போது பசியெடுக்குமே என்று யோசிப்பீர்கள். அதற்கும் மூலிகை இங்கு உள்ளது. இதை தேனி மாவட்டம் சின்னமனூரில் உள்ள கருட சித்தரிடம் கேட்டபொழுது எங்களுக்கு அவர் பதிலளித்தார். ஒரு நாள் முதல் பல வருடங்கள் வரை சாப்பிடாமல் இருக்க என்னென்ன மூலிகை என்று அவர் எங்களுக்கு விவரித்தார். எப்படி என்றால்,
நாள்
ஒரு வாரம் ஆகும், நாற்பது நாள் ஆகும், முப்பது நாள் ஆகும், இல்லாட்டி ஒரு நாலு நாள் ஆகும்.
அன் அன்னாகாரம்
அண்ணாங்கிற மூலிகை தான், மூலிகை சாப்பிட்டுக்கலாம்.
சாதாரண மூலிகை.
ஆமாம், பசி இல்லாமல் மூலிகை இருக்குல்ல, ம் அதை சாப்பிட்டாலே பசிக்காது.
ஆ
நீங்கள் சாப்பிட்டாலே பசிக்காது. அது மாதிரி மந்திரம்.
அது ஒரு மூலிகை எத்தனை?
நம்ம ஒரு நாள் சா ஒரு நாள் பசி தீர்க்கக்கூடிய மூலிகை சங்கு நாராயண செஞ்சிவி.
ம்
ஒரு வாரம் பசிக்கக்கூடிய மூலிகை இருக்குது சிறு நெந்தி இலை. ஒரு மாதம் பசிக்காமல் இருக்கக்கூடிய மூலிகை இருக்குது கல்லுக்குருவி. கல்லுக்குருவிங்கிற ஒரு கிழங்கு, முட்டு கிழங்கு, முட்டு முட்டாக இருக்க ஒரு மூணு கிழங்கு வைக்கும் கொடி, அது அதுக்கு பேர் கல்லுக்குருவி. கல் இடுக்கில் வந்து கிழங்கு வைக்கும், இந்த பள்ளி முட்டை மாதிரி இருக்கும். அதை எடுத்து மண்ணு சாப்பிட்டோம்னா ரெண்டு மாதம் மூணு மாதம் படிக்காது பசிக்காது. ஒரு நாளைக்கு பசிக்க சங்கு நாராயண செஞ்சிவி. அந்த மாதிரி ஒரு மா ஒரு வாரம் அந்த மாதிரி சிறுநந்தி ஒரு வாரம், கள்ளுக்குருவி கிழங்கு வந்து மூணு மாதம் நாலு மாதம், ஒரு வருஷம் பசிக்காத மூலிகை இருக்குது. கருஞ்சூரி வேறு, கருஞ்சூரி வேறு, சூரிய கருஞ்சூரி வேறு.
கருஞ்சூரி வேர். ம்
அதை எடுத்து ரேசாக தண்ணியில் ஒரு நாலு நாள் ஊற போட்டு கருங்குருவை அரிசியை நல்லா பவுடர் பண்ணி அதை அப்படியே கொஞ்சம் சாப்பிட்டு அதை தண்ணி குடித்தோம்னா அப்படியே ஒரு வருஷத்துக்கு பசிக்காது.
அப்போ எல்லா சித் அப்போ எல்லா சித்தரும் இதான் பயன்படுத்தியிருக்காங்க.
கருஞ்சூரிய வேறு இதைத்தையும் பயன்படுத்தியிருக்காங்க. இல்லை அதை ஒரு வருஷம் பத்து வருஷம் பசிக்காது இருக்குது. இதே மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். அதை மாதிரி உட்காந்து த தவத்தில் உட்காந்து மூச்சு அடைக்கிறவங்க வாசியில் உட்காந்துருவாங்க. இதை சாப்பிட்டு நம்ம சும்மா தெரிய முடியாது. சாப்பிட்டாச்சுன்னா உட்காந்து அடங்கி உட்காந்துடணும், மற்ற வேலை செய்ய முடியாது. அடங்கி உட்காரதுக்கு அதை சாப்பிட்டு உட்காந்துக்கிடுவாங்க. அதனால புத்தெல்லாம் வளர்ந்துடும். ஒரு வருஷங்கும் போது உயிர் ஆன்மாவும் நிற்கும், ரத்த ஓட்டம் எல்லாம் இயக்கம் ஓடிக்கிட்டே இருக்கும்.
அதாவது அந்த உடம்புல உயிர் நின்றுன்னு இருக்கும்.
நம்முடைய சிந்தனை வந்து ஆழ்நிலையில் போயிடும்.
ம்.
திருமூலர் இந்த நிலையத்தையும் பண்ணியிருக்காரு.
சட்டை முனி சித்தர் குகை சுமார் மூன்று பேர் அமர்ந்து தியானிக்கக்கூடிய வகையில்தான் இருக்கின்றது. இக்குகையில் வவ்வால்கள் அதிகமாக தென்படுகிறது. உள்ளே சென்று படம் பிடிக்கலாம் என்று நினைத்தோம். ஆனால் முடியவில்லை. காரணம், எச்சத்தின் நாற்றம் தாங்க முடியாமல் வெளியிலிருந்து படம் பிடித்தோம். சட்டை முனி சித்தர் குகையை தரிசனம் செய்து அங்கிருந்து கடந்து சிறிது தூரம் சென்றோம். இந்த இடத்தில் இருக்கும் ஒரு மரத்தை தான் நவபாஷாணத்தை கட்ட போகர் பயன்படுத்தியுள்ளார். இந்த மூலிகையின் பெயர் சேர்ந்தாடும் பாவை என்பதாகும். இந்த காட்டில் ஒரு சில இடங்களில் மட்டுமே இந்த மூலிகை செடியானது கண்ணுக்கு தென்படுகின்றது. இதனுடைய தன்மை என்னவென்றால், இதனுடைய வேரை பயன்படுத்தினால் பிரிந்திருக்கும் கணவன் மனைவியை ஒன்றாக சேர்த்து வைக்கும் என்று சொல்லப்படுகின்றது. காகபுஜண்டர் குகை கண்ணுக்கு தென்பட்டது. எவ்வாறு காகபுஜண்டர் குகை என்று அழைக்கிறார்கள் என்றால், குகையின் முற்பகுதி காகத்திற்கு இருப்பது போன்றே மூக்கின் அமைப்பு நீளமாக தென்படுகின்றது. இக்குகையில் சுமார் பத்து பேருக்கு மேல் அமர்ந்து தியானிக்கக்கூடிய வகையில் இருக்கின்றது. இந்த காகபுஜண்டர் குகைக்குள்ளே இன்னொரு குகைக்கான வழி செல்கின்றது. அதை உள்ளே சென்று படம் பிடிக்க முடியாத காரணத்தினால் வெளியே இருந்தே படம் பிடித்தோம். அங்கிருந்து கிளம்பி மீண்டும் கோரக்கர் சித்தர் குகைக்கு வந்தடைந்தோம். சிறிது நேரம் ஓய்வெடுத்த பின்பு சமைத்து வைத்த உணவை உண்டுவிட்டு அங்கிருந்து கிளம்பி அழுகண்ணி சித்தர் மற்றும் காலாங்கிநாதர் தவம் செய்த குகைகளை தரிசனம் செய்ய புறப்பட்டோம்.
இப்பொழுதே சப்த சாகரா சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களோடு இணைந்திருங்கள்.